கடக ராசியில் பிறந்தவரா? கடக ராசிக்கு அஷ்டம் சனி போச்சு, சந்தோஷம்தான். பாக்கிய சனியா வந்துட்டாரு, கவலை இல்லை. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கடக ராசிக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம் வாருங்கள். இது முழுமையான வீடியோ. பாக்கிய சனி என்றால் என்ன என்று முதலில் பார்ப்போம் வாருங்கள். ஒருவருக்கு அஷ்டமச்சனி முடிவு அடைந்து ராசிக்கு 9இல் சனி வருவதைதான் பாக்கிய சனி என்பார்கள். பாக்கியஸ்தானம் என்பது நம் முன் ஜென்ம நற்பலன்கள் மற்றும் தீய பழக்கங்களின் அடிப்படையில் சனி பகவான் நன்மைகளை தருவார் என்று பொருள். ராசிக்கு 8ஆம் வீட்டில் இருந்து சவால்கள் மாற்றம், 9ஆம் வீட்டிற்கு அதிர்ஷ்டம், விரிவாக்கம், உயர்கல்வி. சனியின் நகர்வுதான் பாக்கிய சனி என்று சொல்லுவார்கள். அஷ்டம சனியில் பட்ட கஷ்டங்களுக்கு இந்த பாக்கிய சனி பெயர்ச்சியில் நன்மைகள் மற்றும் லாபங்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். நேர்மையான செயல்பாடுகளுக்கு ஏற்ற நல்ல பலன்கள் கிடைக்கும். என்றாலும் தாய் தந்தை வழி உறவினர்களுடன் கருத்து மோதல் மற்றும் சிறு சிறு பணப்பிரச்சனை உண்டாகும். அஷ்டம சனியை விட பாக்கிய சனி நல்லதுதான் செய்யும் என்பது உண்மை. இந்த பெயர்ச்சி கடக ராசிக்கு பாக்கிய சனி நடக்க உள்ளது. மேலும் அஷ்டம சனியில் இருந்து விடுதலை கிடைக்கிறது என்பது உண்மை. கடக ராசிக்கு என்ன நடக்கும் என்ற பொதுவான கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பற்றி பார்ப்போம். பொது பலன் என்று பார்க்கும்போது வேறு என்னங்க, அஷ்டம சனியில் இருந்து விடுதலை என்பதுதான் இந்த சனி பெயர்ச்சியின் சிறப்பு என்று சொல்லாம். சனியின் பெயர்ச்சிக்கு பிறகு ஆரம்ப மாதங்களில் கணிசமான அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கலாம். மேலும் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப உறவுகள் போக்கு சற்று மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். தம்பதிகளுக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். நிதியில் ஸ்திரத்தன்மை அதிகரிக்கும். முக்கியமான முடிவுகளை எடுப்பதில் தெளிவு உண்டாகும். வெளிநாட்டு விஷயங்களில் சாதகமான செய்திகள் கிடைக்கும். பெரியோர்களின் ஆலோசனைகள் மூலம் மனதளவில் சில தெளிவுகள் உருவாகும். எதிர்பாராத வரவுகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் விலகி தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த சில காரியங்கள் சாதகமாக முடியும். கடன் பிரச்சனைகள் ஓரளவு குறையும். பல சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கும் காலம் உகந்ததாக இருக்கும். இந்த நடவடிக்கைகளால் குடும்பத்தின் நற்பெயர் மற்றும் சமூக நிலை குறிப்பிடத்தக்க வகையில் பயனடையும். என்றாலும் ஜூன் 2026 மற்றும் ஜூன் 2027க்கு இடைப்பட்ட நேரங்களில் சில பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். அதன் பிறகு குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைய முடியும். சனி பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமையும். குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகள் கிடைக்கும். மேலும் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி நன்றாக இருந்தால் வீடு வாகன யோகம் அமையும். அத்துடன் அனைத்து விஷயங்கள் நல்ல விதமாக நடக்கும். பொருளாதார நிலை உயரும். வருமானம் அதிகரித்து கடன் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் அமைதி நிலவும். உறவினர்களுடன் நல்லுறவு ஏற்படும். அதாவது முந்தைய சனிப்பெயர்ச்சி எதிர்பாராத தடைகள், நிதி இழப்புகள் மற்றும் மனச்சோர்வு ஆகியவற்றால் கஷ்டம் வந்த இருக்கும். ஆனால் இந்த பெயர்ச்சியின் மூலம் அதிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் சற்று வசதியாக இருப்பதாக உணரலாம். என்றாலும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொள்வது மிகவும் நல்லது. மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் கடக ராசிக்கு காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். போன சனி பெயர்ச்சியில் அஷ்டம சனியில் நிதிநிலையின் காரணமாக அல்லது மற்ற காரணங்களால் குடும்ப வாழ்க்கை பாதித்து இருக்கும். மேலும் அஷ்டம சனி குடும்பத்து உறுப்பினர்களுடன் பல வாக்குவாதங்கள் ஏற்பட்டு அதன் மூலம் மன கவலையை கொடுத்து இருப்பார். ஆனால் சனி தற்போது உங்கள் 9வது வீட்டில் சஞ்சரிப்பதால் குடும்பத்தின் நிதித் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும். குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் உறுதுணையாகவும் இருப்பார்கள். பிள்ளைகளின் திருமணங்களை வெற்றிகரமாக நடத்த முடியும். வீடு கட்ட முடியவில்லை என்று நினைத்தவர்களுக்கு சொந்தமாக வீடு வாகன யோகம் அமையும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். மேலும் காதலில் இருப்பவர்கள் பிரிந்திருந்தாலும் கூட சேர்வதற்கு வாய்ப்பு உண்டாகும். அத்துடன் 2026ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணத்திற்கு வழிவகுக்கும். உங்களைப் பற்றி தவறாக புரிந்த நபர்கள் மீண்டும் உங்களிடம் வந்து பேசுவார்கள். சகோதர உறவுகளில் வாக்குவாதத்தை தவிர்த்து விடுதல் மிகவும் நல்லது. குடும்ப உறவுகள் இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி அமைதி பிறக்கும். கணவன் மனைவி இடையே புரிதல் அதிகரிக்கும். குழந்தைகளிடம் மனம் விட்டு பேசுவதன் மூலம் குடும்பத்தில் இணக்கமான சூழல் உண்டாகும். பொருளாதார நிலையில் இருந்து வந்த பின்னடைவுகள் படிப்படியாக குறையும். புதிய வீடு, மனை வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடி வரும். கணவன் மனைவி உறவில் ஒளிவு மறைவற்ற தன்மை அவசியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் குடும்பத்திற்காக நேரத்தை ஒதுக்க வேண்டும். தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. குடும்பத்தில் மூன்றாம் நபர் தலையீடுகளை அனுமதிக்க வேண்டாம். அனுபவங்கள் மூலம் புதிய மனப்பக்குவம் உருவாகும். வரவு செலவில் நிலைத்தன்மை கிடைக்கும். பூர்வீக தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். இந்த சனி பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியத்தை என்ன செய்ய உள்ளது என்று பார்ப்போம். அஷ்டம சனி உங்களுக்கு சில ஆரோக்கிய பிரச்சனையை தந்து இருக்கும். மே 20, 25க்கு மேல் பிரச்சனைகளுக்கான மூல காரணத்தை கண்டறிய முடியும். மேலும் அதற்கு சரியான மருந்தை பெற்று விரைவில் குணமடையலாம் என்பதுதான் மகிழ்ச்சியான செய்தி ஆகும். மேலும் குடும்பத்தினர்களின் உடல்நிலையில் நல்ல மாற்றம் தெரியும். வயதானவர்களுக்கு இதுவரை உடல் உபாதைகளில் இருந்து படிப்படியாக சீரான நிலைக்கு வருவார்கள். என்றாலும் ஜூன் 2026 மற்றும் ஜூன் 2027க்கு இடையில் உடல்நிலையில் சிறிய பின்னடைவை சந்திக்க நேரிடலாம். தந்தைக்கு உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிறிய உடல் உபாதைகள் என்றாலும் அவற்றை உடனடியாக நிவர்த்தி செய்ய தேவைப்படும் மருத்துவ பரிசோதனைகளை எடுக்க வேண்டும். ராகு 8ஆம் இடத்தில் இருப்பதால் அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை கடைபிடிப்பது எதிர்கால உடல்நலப் பிரச்சனைகளை தடுக்க உதவும். இந்த சனி பெயர்ச்சியால் உங்களின் தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும்? இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் வீடு கட்ட முடியவில்லை என்று நினைத்தவர்களுக்கு சொந்தமாக வீடு வாகன யோகம் அமையும். மேலும் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் கடின உழைப்பிற்கு ஏற்ப பதவி உயர்வு கிடைக்கும். மேலும் வருமானம் உயரும். சனி பகவான் 11ஆம், 3ஆம் மற்றும் 6ஆம் வீடுகளை பார்ப்பதால் எதிரிகளை கட்டுக்குள் கொண்டு வர முடியும். வருமானம் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் வாழ்க்கையில் திடீர் பண ஆதாயம் உண்டாகும். பங்குச் சந்தையில் செய்யப்படும் முதலீடுகளிலிருந்தும் நிதி பலன்களை பெறலாம். என்றாலும் பணத்தை முதலீடு செய்வதற்கு முன் ஆராய்ந்து செயல்பட முடியும். கேட்ட இடத்திலிருந்து கடன் கிடைக்கும் என்றாலும் கடன் வாங்கும் போது கவனம் அவசியம். உத்தியோகத்தின் மூலம் ஆதாயம் பெற தாமதங்கள் இருக்கும் என்றாலும் அதை கையாள்வது சிரமம் இருக்காது. தொழில் சம்பந்தமாக பயணங்கள் சாதகமாக இருக்கும். வேலை விஷயமாக வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கு விசா கிடைக்கும்.
வெளிநாடுகளில் முதலீடு செய்தவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் வாழ்வாதாரத்தில் மேன்மை, வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நிதித்துறையில் இருப்பவர்கள் வெற்றி உண்டாகும். அத்துடன் ரியல் எஸ்டேட், மீடியா துறையில் இருப்பவர்களுக்கும் நல்லது உண்டாகும். பணிபுரியும் இடத்தில் நம்பிக்கை மற்றும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும். என்றாலும் சக ஊழியர்கள் பற்றிய தனிப்பட்ட கருத்துக்களை தவிர்ப்பது நல்லது. உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தவறிய சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். நிதி மற்றும் கல்வி தொடர்பான பணிகளில் இருப்பவர்கள் கூடுதல் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. கடக ராசி மாணவர்களுக்கு தடைப்பட்ட கல்லூரி படிப்பை மீண்டும் தொடர்வதற்கான சாதகமான சூழல்கள் உருவாகும். வியாபாரிகளுக்கு புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள் கைகூடி வரும். அரசு வகையில் சில உதவிகள் எதிர்பார்த்து இருந்தால் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் சில நல்ல திருப்பங்கள் ஏற்படும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலம் விவசாய பணிகளில் இருக்கும் கடக ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கு ஏற்ப மகசூல் கிடைக்கும். வெளிநாட்டு வணிகத்தில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான சூழல் அமையும். அரசியல்வாதிகள் மற்றும் சமூக பணிகளில் இருப்பவர்கள் சூழலை புரிந்து பேசுவது நல்லது. தனவரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல்கள் ஏற்படும். கலைத்துறையில் இருப்பவர்கள் சூழ்நிலைக்கு ஏற்ப செயல்பட்டு நினைத்த பணிகளை வெற்றிகரமாக முடிப்பார்கள். மேலும் முன்னேற்றமும் புதிய வாய்ப்புகளும் கைகூடும். எதிர்காலம் பற்றிய கவலைகள் நீங்கி மன அமைதி ஏற்படும். சனியின் சாதகமான தாக்கம் உத்தியோக வாழ்க்கையை முன்னோக்கி நகர்த்தக்கூடும். எனவே கடின உழைப்பின் மூலம் நல்ல வெற்றி பெறலாம். சனி பெயர்ச்சியில் வரும் பிரச்சனைகளை தீர்க்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். பௌர்ணமி நாட்களில் சகிநாராயண விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். பொதுவாக ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடு செய்வது நற்பலன்களை கொடுக்கும். வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்தால் நன்மையளிக்கும். சனிக்கிழமையன்று முழு கருப்பு உளுந்தை தானம் செய்யலாம் அல்லது காக்கைக்கு கருப்பு எள் சாதம் அளிக்கலாம். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யலாம். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.